பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த மாசி மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணி ஏழு நிமிஷம் மூல நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மிதுன ராசிக்கு ராசி அதிபதி யாரு அப்படின்னா புதன். அவரு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு. சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு மூணு கூடிய சூரியன், அதே மாதிரி ஐந்து கூடையவர் ஒன்பதுல இருக்காரு. அதாவது இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ கடாட்சமும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமுமே நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்மளோட உழைப்புகள் ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதுக்கு அடுத்தது தெய்வத்துடைய அருளாசிகள் இருக்கணும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு தெய்வத்துடைய அருளாசி பரிபூரணமாக இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா உங்க ராசிக்கு அதிபதி வந்து ஐந்தாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த ஐந்தாம் அதிபதிங்கிறதா லக்ஷ்மியுடைய பூரண அனுகிரகம் பெற்ற ஸ்தானம். அந்த அதிபதி வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ இவ்வளவு நாளா நீங்க கஷ்டப்பட்டதுக்கு எல்லாமே இந்த மாதத்துல ஒரு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கும். கொஞ்ச நாளாவே வந்து என்னன்னா போன மாதம் வரைக்கும் வந்து கொஞ்சம் மன உளைச்சல்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். சோ இந்த மன உளைச்சல்கள்ல இருந்து மீண்டு நீங்க நினைச்ச விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடக்கூடிய அமைப்புகள் தான் இந்த மாசம். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே ஒரு நல்ல பாக்கியமானது. உங்களுக்கு விருப்பங்கள் என்னவோ, உங்களுடைய ஆசைகள் என்னவோ, தர்மத்துக்குட்பட்டு அனைத்துமே நடக்கக்கூடிய மாசமாதான் இந்த மாசம் உங்களுக்கு இருக்க போது. எந்தவித கவலையும் இல்லை. எதை நினைச்சு மன உளைச்சலா இருந்தீங்களோ அந்த மன உளைச்சல்கள் எல்லாமே நீங்கி சகல விதமான சௌபாக்கியங்களும் பெற்று மன மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய மாதமாதான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்க கவலையப்பட வேண்டாம். பொதுவாகவே தொழில் ரீதியா மாற்றங்கள் இருக்கு. ஆனா தொழில நீங்க கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி இருக்காரு. சோ அவரு அஷ்டமாதிபதியும் கூட. சோ தொழில வந்து நீங்க கூடுதலா கவனம் செலுத்தல அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் வராது. தேவையில்லாத கடன் வரும், நஷ்டங்கள் வரும். அதனால கூடுதலா கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வச்சுட்டு கூடுதலா கவனம், கடுமையான உழைப்ப போடக்கூடிய மாதம் இந்த மாதம். சோ நல்ல உழைப்ப போடும்போது கொஞ்சம் கொஞ்சமா உங்க கஷ்டத்துல இருந்து மீண்டு வந்துடலாம். நல்லபடியா தொழிலை ரன் பண்ணிட்டு போலாம். உத்தியோகத்துக்கு எப்படி இருக்கு? உத்தியோகஸ்தானம் வந்து ஆறு குடையவர் செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கட்டாயம் உறுதியாக உண்டு. உங்களுக்கு ராகுவோட வந்து ஆறு குடையவர் சேர்றதுனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களைய வந்து என்ன செய்வாங்க, இறக்கி விடுறது, வேலையை விட்டு நீக்கி விடுறது, இந்த மாதிரி சூழ்ச்சிகள் நடக்கும். மிதுன ராசிக்கு சூழ்ச்சிகள் புதுசல்ல. இந்த சூழ்ச்சியில இருந்து எப்பவுமே தப்பிக்கிறதுக்கு ஒரு பிளான் வச்சுட்டே தான் இருப்பீங்க. அதை அப்படியே நீங்க கவனமா இருக்கணும். நீங்க வந்து தப்பிச்சு வந்துருவீங்க, புத்திசாலி தான். ஆனா கவனம், கூடுதல் கவனம். ஏன்னா ராகுவோட சேரும் போது இந்த செவ்வாய் ராகு இந்த கிரகச்சேர்க்கை, இந்த செவ்வாய் ஆறு கூடையவரா இருக்காரு. அப்போ இந்த மாதம் உங்களை விட உங்க எதிரி ஸ்மார்ட்டா யோசிப்பாருன்னு அர்த்தம். சோ அவரை விட நீங்க ஸ்மார்ட்டா யோசிச்சாதான் அந்த விஷயங்கள்ல இருந்தாலும் உங்களால தப்பிக்க முடியும். அதனால கவனமா இருங்க. எனி டைம் வந்து என்ன நடக்குது அப்படிங்கறத யதார்த்தத்தை விட்டுட்டு ரியலா ரியலா வந்து யோசிக்கணும். ஏன் அவங்க நமக்கு இப்படி பண்றாங்க, எதுக்காக பண்றாங்கன்னு யோசிச்சு செயல்பட்டாலே எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்சஸா மாறிடும்.
இவ்வளவு நாளா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் மூவ் ஆயிருக்காது, என்னடா அது இழுபறியாவே இருக்குன்னு. இனி கடகடன் நிறைய மாற்றங்கள் ஆகக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். ரெண்டாவது நிறைய புது புது மாற்றங்கள். நீங்க ஒரு பக்கம் வேற பக்கம் போய் வேலை பார்க்கலாம்னு நினைச்சிருப்பீங்க, அங்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகி போகலாம், இப்போ ஒரு ஊருக்கு போகலாம், டிராவல் பண்ணலாம். இந்த மாதிரி புது புது விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய லைஃப்ல சேஞ்சஸ் வந்து நல்ல சேஞ்சஸா இந்த மாதத்துல இருந்து வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆட்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களுடைய சர்க்கிள் ரொம்ப பெருசாகும், பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும், நிறைய நல்ல நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்து உங்களுடைய கெரியரை வந்து நல்லா உம் ஆஹ் வளர்ச்சி அடைகிறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு குருநாதர் வழிபாடு கிடைக்கும், குருநாதருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், தெய்வத்துடைய பரிபூரணமான அனுகிரகம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதே மாதிரி பெண்களுக்கு, இந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம அஷ்டமத்துல வந்து செவ்வாய் இருக்காரு. இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வந்து இந்த செவ்வாய் ராகுவோட மாறுறாரு. பொதுவாவே வந்து யாரு கூடயாவது பேசுறது, இந்த கம்யூனிகேஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தேவைங்க. இல்ல நீங்க பாட்டுக்கு யதார்த்தமா இருக்கீங்க, அவங்க கிட்ட வந்து நீங்க சேட் பண்றீங்க, முகம் தெரியாத நபர்கள் கிட்ட சேட் பண்றீங்க, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா பிளாக்மெயில் செய்வாங்க. அதனால மன உளைச்சல் ஆவீங்க, ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வரும். இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, கணவர் கூட இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்க கணவர் கூடயும் நீங்களும் சண்டை போடுறீங்க அப்படின்னா அதை போய் வெளியில ஷேர் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மைனஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. கணவர்கிட்ட வாக்குவாதங்கள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும், ஆனா அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். பொதுவாவே உங்களுக்குள்ள சண்டை வருது, பொதுவாவே வீட்டுல சண்டைனாலும் சரி, இல்ல கணவர் கூட சண்டைனாலும் சரி, வெளியில இருக்கவங்களோட நீங்க வந்து ஷேர் பண்ணாதீங்க. அது மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு பின்னாடி பெரும் பாதகத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால கவனம், கவனம், கவனம். பொதுவாவே பெண்கள் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயத்த தெரிஞ்சுக்கங்க. நீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் கிட்டயோ, நீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ அல்லது உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த விஷயத்த நீங்க செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க உங்க நல்லதுக்காக ஹார்டா கூட சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு மனசு கஷ்டமாகற மாதிரி சொல்லியிருக்கலாம். பட் ஆனா ஏன் மனசு கஷ்டமாகற மாதிரி சொல்றாங்க, அது நமக்கு நல்லதா கெட்டதான்னு யோசிச்சு செயல்பட்டாலே போதுமானது. இதுதான் அது. எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க. இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை வந்து மனசை கஷ்டப்படுத்தும், தேவையில்லாத விஷயங்களை கொடுக்கும். ஆரம்பத்துல சந்தோஷத்தையும் பின்னாடி வந்து சிறைக்கு போற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா பன்னெண்டு கோடை சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து ராகு, செவ்வாய், எல்லா கிரகமும் சேருது. அதனால யோசிச்சு செயல்படுங்க. கம்யூனிகேஷன்ல ரொம்ப பார்த்து போன் பேசுறது, வீடியோ கால் பேசுறது, சேட் பண்றது, இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹஸ்பண்ட் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். வெளியில எங்கேயாவது போறதுன்னா பேரண்ட்ஸ் கிட்ட கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா கட்டாயம் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும். கல்யாணம் ஆனவங்களா இருந்தா ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு போகணும். இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திடீர்னு ஒரு நல்ல அமைப்புகள் உங்களுக்கு புது புது வாய்ப்புகள்லாம் வரும். அதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு எது பெட்டரோ அதை நீங்க செய்யுங்க. இல்ல உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் வச்சுக்கோங்க, அவங்க கிட்ட கேட்டு டிசிஷன் மேக் பண்ணுங்க. அதான் ரொம்ப ரொம்ப பெட்டர் உங்களுக்கு. படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நல்ல ஞாபகத்திறன், படிப்புல நல்ல மாற்றங்கள் வரும். புதுசா நிறைய கோர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்கும். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்க எல்லாம் வந்து நல்ல ரேங்க் ஹோல்டரா வெளியில வருவாங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. படிச்சாதான் வாழ்க்கைன்னு உணர்ந்து படிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டமா இருக்கனால உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்குலாம் நல்ல பிரைட்டான காலகட்டம் தான் இந்த இந்த மாதம். அது முக்கியமா இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அதனால நீங்க கவலையே படாதீங்க. அதே மாதிரி இந்த கேம்பஸ் இன்டர்வியூ எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த கேம்பஸ் இன்டர்வியூ கிடைக்கும். ஆஹ் ஒரு வந்து இன்டர்ன்ஷிப் போறவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும். அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். அதே மாதிரி பெ பெற்றோர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் உங்களுக்கு. தாய் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்குங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சொத்துல பாகப்பிரிவினையாகி வராம இருக்கிறது, ஒரு இடத்த விற்கிறது, அந்த இடத்த வித்துட்டு வேற இடம் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடம் கூடுதலான சிறப்பா இருக்கனால உங்களுக்கு வந்து தந்தை வழி சொத்துக்கள் அதிகமாக நீங்க எதிர்பார்த்த விஷயங்களை விட அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு பயணங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நீண்ட தூர பிரயாணங்கள் செல்றது, உங்க ஊர்ல இருந்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போறது, அங்க போய் வேலை பாக்குறது, இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்கு. புனித யாத்திரைகளுக்கு செல்றது, புனித நதிகள்ல நீராடுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மாதம் உறுதியா இருக்குது. கோவில்களுக்கு சென்று போ கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, புனித நதிகளை நீராடுங்க, நிறைய கங்காஸ்தானம் இந்த மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி வந்து கோவில்னா வந்து முக்கியமா குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கனால குருநாதர் வழிபாடும் பண்ணுங்க. இதெல்லாம் இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். நீங்க வந்து கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சிங்க. நீங்க வளர்ச்சி அப்படிங்கறத வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டாப்ல கொண்டு போய் உட்கார வச்சிரும். அதே மாதிரி திடீர்னு ஒரே நைட்ல ஒபாமான்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உங்களுடைய ஒரு சாதாரணமா சின்னதா ஒரு வீடியோ பண்ணிருப்பீங்க, அது வந்து மிகப்பெரிய லெவல்ல வைரல் ஆயிரும். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இருக்கு. ஒவ்வொரு வாய்ப்புகளையும் வந்து மிஸ் பண்ணாம பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல யோகம் இருக்குங்க. திடீர்னு மிகப்பெரிய லெவல்ல ஸ்டார் ஆயிருவீங்க, அந்த மாதிரி இருக்கும். நிறைய வாய்ப்புகள் வரும், விருதுகள் வரும், பெரிய பெரிய அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இது நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. என்ன நான் சாதாரணமா சின்னதா பண்ணேன், இது இவ்வளவு பெருசாயிடுச்சான்னு நீங்களே நினைச்சு பிரம்மாண்ட உங்களை நீங்களே பிரம்மாண்டப்படுத்துவீங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு.
அரசாங்க துறையில இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க. தேவையில்லாத நபர்கள்கிட்ட பேசாதீங்க, கையெழுத்து போடாதீங்க, லஞ்ச லாவண்யங்களை ஈடுபடாதீங்க. இதெல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. உயர் அதிகாரிகள் கட்டாயம் உங்களை வந்து டென்ஷன் படுத்துவாங்க. என்னடா செய்யறது அப்படின்னு இருக்கும். அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும். இது எல்லாமே சமாளிக்க முடிகிறது தான். ஆனாலும் கவனமாக கூடுதல் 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 கவனம் கவனம் கவனம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். கூடுதலா கவனமா இருங்க. இல்ல அப்படின்னா கட்டாயம் பிரச்சனைகளை கையாளுற மாதிரி இருக்கும். அதனால விழிப்புணர்வோட இருந்துட்டா எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் போய் சிக்கிக்க மாட்டீங்க. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல ஃப்ரேம் இருக்கு. பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. பொதுமக்கள் கிட்ட வந்து நல்ல பேரு கிடைக்கும். அதே மாதிரி போற இடமெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பொதுமக்களோட வந்து மனசுல அந்த ஜனவசியம்னு சொல்லுவாங்களா, அதையெல்லாம் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் வலுத்திருக்கு. ஆசீர்வாதம் வாங்குங்க, குருநாதர் ஆசீர்வாதம், தெய்வ வழிபாடுகள் பண்ணிக்கோங்க, பூஜை யாகங்கள்லாம் பண்ணிக்கோங்க. இன்னும் அந்த ஜனவசியங்கள் வரும். அது மூலியமா வந்து பிரபலமாகக்கூடிய அமைப்பு. அஹ் நீங்க வந்து ஒரு நல்ல சின்ன விஷயம் செய்வீங்க, அது மிகப்பெரிய லெவல்ல மக்களால ஆதரிக்கப்படும். அப்போ உங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட் கிடைச்சிரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா போங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜென்ரலான பலன் வந்து வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாவும் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாவும் இருந்துட்டாலே இந்த மாதத்துல எந்தவித மைனஸும் கிடையாது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.